கேட்டுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ராகு தசையை பொன்னான உயர்வான ஒரு காலகட்டத்துக்கு கொண்டு போயிடலாம். அப்போ நன்மையை தரக்கூடிய ஒரு ராகுவாகவே அது கருதப்படுக கருதப்படுவார் அப்படின்றத வந்து எந்த விதமான பா ஒரு ஐயப்பாடும் கிடையாது. அப்போ ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருக்கக்கூடிய ராகுக்கள் கேதுக்கள் நன்மையை தரக்கூடியவையாக இருக்கும். இப்போ வந்து திரிகோண ராசியில் இருக்கக்கூடிய ராகுக்கள் எப்படி நன்மையை தரும் அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த ராகு வந்து உங்களுக்கு யோக கிரகமாக இருந்தால் கண்டிப்பாக அது நன்மையை தரும். இருந்தாலும் இந்த ஒன்று ஐந்து ஒன்பதில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாக மூதாதையர்களை குறிக்கக்கூடிய இடம் கிரகங்கள் அப்படின்றனால அந்த மூதாதையர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று அஞ்சு ஒன்பதுக்கு சம்மந்தப்பட்டு அவங்க வந்தாங்க அப்படின்னா பொதுவாக உங்களது முன்னோர்களின் ஆசியுடன் அந்த பதினெட்டு வருட ராகு தசை கண்டிப்பாக நடந்தேறும். அப்போ எப்பவுமே நமது முன்னோர்களுடைய ஆசை அப்படின்னு சொல்லக்கூடியது நமக்கு இருக்கும் பொழுது நம்மளை எப்போவுமே கீழே போக விட மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய கர்மாவை அவங்க வாங்கிக்குவாங்க. அப்போ உங்களுக்கு நல்ல பகட்டான வாழ்க்கை, அதேமாதிரி படோடமான வாழ்க்கை, உல்லாசமான வாழ்க்கை, வசதியான வாழ்க்கை இதெல்லாமே இருக்கும், எல்லாமே இருக்கும். Right, okay. இதில் வந்து எந்த விதமான மறுப்பும் கிடையாது. கண்டிப்பாக கொடுப்பான். அந்த ராகு கொடுக்கும் பொழுது வாங்கிக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வாங்கி வச்சுக்கணுன்றது தான் நமக்கு தெரிஞ்சுக்கணும், வேறு ஒன்றுமே இல்லை. இதில் இருக்கக்கூடிய சூட்சமுமே அவ்வளோதான். வாங்கி நம்ம வச்சுக்கணும், அதை பயன்படுத்தணும். அதை எப்படி பயன்படுத்தணும், எப்படி எந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் அதை அப்படியே நிலையாக வச்சுக்கணும் அப்படின்றத மட்டும்தான் நம்ம இங்கே தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். ராகு உடலுக்கு காரணம், அதாவது உடல் இல்லாதவன், அதனால் உடல் இச்சையை அதிகமாக வேண்டுபவன், லாகரி வஸ்துக்களை அதிகமாக விரும்புபவன், பெண்கள் சுகத்தை அதிகமாக நாடுபவன். இந்த ராகு தசை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத காதல்லாம் வரும். ஏன்னா அந்த ராகு ராகுனுடைய அமைப்பிலிருந்து மூன்றாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் கேது தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு. அப்போ பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அபிலாசைகள், பெரும் கனவுகள், தேவையற்ற உறவுகள், மனச்சங்கடங்கள் கொடுப்பது பதினோராம் இடம். இதை நல்ல ஒரு அருமையான பாவமாக மாற்றணும்னா படிப்பு, படிப்பும் பதினொன்றாம் இடத்துல இருக்குது. அதாவது உயர்நிலை கல்வி, பட்டய படிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய படிப்பை தரக்கூடியவனும் அந்த இடத்துல தான் இருக்குது, பதினோராம் பாவத்தில் தான் இருக்குது. மூன்றாம் இடம் சிறு முயற்சி, சிறு காதல், சிறுதூர பயணம், அபிலாசைகள். இந்த அபிலாசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடம் அப்படின்றது வந்து மூன்றாம் இடம். அதாவது வந்து ஒரு ஈடுபாட்டில் வரக்கூடிய காதலாக இருக்காது. அதாவது வந்து கண்டதும் காதல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் வரக்கூடிய காதல்லாம் மூன்றாம் பாவத்தில் தான் வரும். அடிக்கடி இடமாற்றங்களை செய்து கொள்வது, அதே போல் மனமாற்றங்களை செய்து கொள்வது, மனசை மாற்றிக்கிட்டே போயிட்டே இருக்கும், ஒரு நிலையான புத்தி இருக்காது. அப்போ இந்த மாதிரியான ஒரு மைனஸ்கள்லேயே கொண்டு போயிட்டுருக்கும். இதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா நம்ம நம்மளுடைய ஒரு மனக்கட்டுப்பாடு அப்படின்றதான் இதில் இருக்குது. அதுக்கு நல்லா மெடிடேஷன் பண்ணலாம். அதேமாதிரி ராகு தசை ஒருத்தருக்கு மிக கடுமையாக நடக்குது அப்படின்னா, கடுமையான பலன்களை கொடுக்குது அப்படின்னா, நீங்கள் முதலில் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்றது வந்து உங்களுடைய குலதெய்வம் தான். குலதெய்வத்துக்கு அடுத்தது மிக மிக